பாதாளத்தில் அடைத்து வைத்திருக்கின்ற இந்த சரீரமற்ற ஆவிகளுக்கு ஓர் தலைவன் இருக்கிறான். அவனுக்கு எபிரேய மொழியில் அபத்தோன் என்றும் கிரேக்க மொழியில் அப்பல்லியோன் என்றும் பெயர் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இதனுடைய அர்த்தம், இந்த பெயருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆர்மி ஆஃப் the leader, சேனைகளின் தலைவன். அதாவது பாதாள குழியில அடைத்து வைத்திருக்கிற எல்லா பிசாசுக்களுக்கும் இவன் தலைவனா. அதான் ஆர்மி ஆஃப் the leader. இவைகள் சரீரமற்ற ஆவிகளாய் இருப்பதால் மனிதர்களால் இவைகளை பார்க்க முடியாது. கொரோனா கிருமியை நம் கண்களினால் பார்க்க முடியாது. ஆனால் அந்த கிருமி செய்கின்ற வேலையானது மனிதனுடைய உயிரையே எடுத்து விடுகின்றது. இதே போலத்தான் இந்த சரீரமற்ற ஆவிகள் செய்கின்ற வேலையும் மனிதனுக்கு மிகவும் வேதனை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த குதிரை வெட்டுக்கிளி சாயலை உடைய இந்த சாத்தான்கள் கொடுக்கக்கூடிய வேதனையினால் மனிதர்களுடைய முகங்கள் கருகி போய்விடும். அந்த அளவுக்கு இதனுடைய தாக்குதல் இருக்கும். இதை யோவேல் 2வது அதிகாரம் 1வது வசனமும் 11வது வசனத்தில் கர்த்தருடைய நாளில் நடக்கும் என்பது உரைக்கின்றார். இந்த நிகழ்ச்சியை கர்த்தருடைய நாளில் இப்படி நடக்கும்னு யோவேலும் சொல்றாருங்க. யோவேல் 2வது அதிகாரம் 30வது வசனம் என்ன சொல்லுதுன்னா, வானத்திலும் பூமியிலும் இரத்தம், அக்கினி, புகை ஸ்தம்பங்களாகிய அதிசயங்களை காட்டப்போவதாக கர்த்தர் சொல்லுகிறது. அந்த காலத்தில் இது சம்பவிக்கும். யோவேல் சொல்ற அந்த ஆகாயத்துல அக்கினி, புகை, ஸ்தம்பம் இதெல்லாம் நடக்கும்னு சொல்லி சொல்றாங்க பத்தியா, அதே நேரத்துல தான் இந்த நிகழ்ச்சியும் நடக்கும். பாதாள குழியை திறக்கும் போது பாதாள குழியிலிருந்து வெட்டுக்கிளிகள் புறப்பட்டு வரும். அப்படின்னா பிசாசுக்கள் பாதாள குழியிலிருந்து மேலே வரும். அது மனிதர்களை தாக்கும். அது தாக்குற வேதனையானது தேளு மனுஷனை கொட்டினா எந்த அளவுக்கு வேதனையா இருக்குமோ அந்த அளவுக்கு வேதனையா இருக்கும். மறைந்திருந்து தாக்கக்கூடியது. இந்த பிசாசுகளை நம்ம கண்ணால பார்க்க முடியாது. ஏன்னா சரீரமற்ற ஆவிகளா இருக்கிறதுனால நம்ம கண்ணால பார்க்க முடியாது. இதை தடுத்து நிறுத்தவும் முடியாது. அதனால தேவனுடைய நாமத்தை நெற்றியில எழுதப்படாதவர்களை வேதனைப்படுத்துறதுக்காகத்தான் ஆண்டவர் இந்த பிசாசுகளுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்.